அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார். மாத முற்பாதியில 13ஆம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். செவ்வாய் மாத முற்பாதியில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் 24ஆம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். புதன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் 3ஆம் தேதி முதல் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் மிதுன ராசியிலையும் சுக்கிரன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் 8ஆம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசி அன்பர்களுக்கு முதல் 15 நாட்களுக்கு ரொம்ப நல்லாவே போகும் உங்க வாழ்க்கை. அதுலயும் 23ஆம் தேதி வரைக்கும் உங்க தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான், யோக கிரகமான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல உச்சபலம் பெற்ற அமைப்பு சூப்பரான அமைப்பு. உங்க எண்ணங்கள் ஈடேறும், சிந்தனைகள்ல தெளிவு இருக்கும், நினைத்த காரியத்தை நிறைவேற்ற முடியும். முதல் 15 நாட்களுக்கு எதிலும் சக்சஸ்ங்கிறது நிச்சயம் இருக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு தொடர் விரய செலவுகள் இருக்கும். கையிருப்புல கவனமா இருக்கணும். கையில ஏதாவது பணம் இருக்குன்னா சுப விரயமா மாத்திக்கணும். கையிலேயே பணத்தை வச்சிருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில பணம் கரையும். நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்றது நல்லது. பயணங்களை அதிகமா மேற்கொள்வீங்க. வெளியிடங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்களால ஆதாயம் இருக்கும், ரிலாக்ஸா இருப்பீங்க. அந்த பயணங்கள் ஆன்மீக பயணங்களா இருந்தா இன்னுமே சிறப்பு தான். நிறைய பேருக்கு தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ பணியிட மாற்றம் மேற்கொள்ள வேண்டிய சூழலை கொடுக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதனால ஒரு சில பேருக்கு உத்தியோக ரீதியா இடமாற்றம் நிகழும். உத்தியோகத்தை மாற்றம் பண்ணணும்னு நினைப்பீங்க. உத்தியோகத்துல சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும் இந்த மாதத்துல. அடுத்து இந்த மாதத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துக்கிறது நல்லது. குறிப்பா ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டை முற்றிலுமா தவிர்த்துக்கணும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையில்லை. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் சில தொந்தரவுகளை உண்டாக்கும். கூட இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் உங்களை அதிகமாக ஆசையை தூண்டி எங்கேயாவது ஏமாற வச்சிருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் யாராவது ஆசை காட்டுனாங்கன்னா ஏமாந்துராதீங்க. இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா இவ்வளோ பணம் வரும், 5 ரூபாய் போட்டா 10 ரூபாவா எடுக்க முடியும், இப்படி ஏதாவது உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு ஆசை வார்த்தைகள் காட்டுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசா ரிட்டர்ன் எடுத்துடலாம் அப்படின்னு நிறைய யோசிப்பீங்க. அது எல்லாமே சனியுடைய சூழ்ச்சி. 12ஆம் இடத்துல ராகுவோட இணைந்த நிலையில இருக்கும் நிறைய கிரகங்களுடைய சூழ்ச்சி தான் அது. அதனால எங்கேயும் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆயிடாதீங்க. யாரை நம்பியும் இந்த காலகட்டத்துல பணம் கொடுக்காதீங்க. குறிப்பா நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள்னு யாருக்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க. பணத்தை யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தினால ஒரு சில விரிசல்கள்ங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும், உறவுல உண்டாகும். நீங்களும் கடன் வாங்குறத இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சிலர் எப்படியாவது கடன் வாங்கினா போதும், கடன் கிடைச்சா போதும், லோன் வாங்கினா போதும்னு எங்கேயாவது அதிக வட்டிக்கு வாங்கி மாட்டிப்பாங்க. அதனால கடனை முற்றிலுமா தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. அப்படியே கடன் வாங்க வேண்டிய சூழல் இருந்தாலுமே அத்தியாவசியமான விஷயங்களுக்காக மட்டும் கடன் வாங்குறது ஓகே. ஆனா ஆடம்பர விஷயங்களுக்காக கடன் வாங்கி எதுவும் செலவு பண்ண வேண்டாம். மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய முக்கிய முடிவு, முக்கிய மாற்றங்கள் எல்லாம் செய்யறது நல்லது. அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. என்ன இருந்தாலும் 12ஆம் இடம் குரு பார்வையில வரும் காரணத்தினால சரியான ஒரு முடிவு எடுப்பீங்க கண்டிப்பா. பொருளாதார ரீதியா எவ்வளவு தடுமாற்றங்கள் இருந்தாலும் அதை கரெக்டா சமாளிப்பீங்க. மற்றபடி பொருளாதார தடுமாற்றம், பணவரவுல தடை இதெல்லாம் நிச்சயமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. குடும்பஸ்தானாதிபதி 23ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்துல உச்சமா இருக்கிறதுனால குடும்பத்தாருடைய சப்போர்ட் மாத முற்பாதியில பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடுமாற்றங்கள் குறையும். குடும்பத்தால ஆதாயம் இருக்கும். பேச்சு சாதுரியம் சிறப்பா இருக்கும். வக்கீல், சொல்லிக் கொடுக்கறது, போதனை பண்றது இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதிச்சிருவீங்க. அதுக்கு இந்த மாதம் சாதகமான மாதம். மழுப்பலான பேச்சு மூலமா சிக்கலான சில விஷயங்கள்ல இருந்து கூட தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு சூழலை செவ்வாய் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுப்பார். சாதுரியமான பேச்சு இருக்கும். இருந்தாலும் மாத பிற்பாதியில புதன் ராகுவுடைய பிடியில போய் மாட்டும் காரணத்தினால சில சமயங்கள்ல பேசுறதே உங்களுக்கு பிடிக்காம போயிடும். எதுக்கு இங்க பேசிக்கிட்டு அப்படின்னு நீங்களே அமைதியாயிடுவீங்க. அடுத்து இந்த மாதத்துல 23ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்துக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்காக அதிக செலவுகள் உண்டாகும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சற்று தூரமா பயணம் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போகணும்னு ட்ரை பண்றீங்கன்னா தாராளமா முயற்சி பண்ணலாம். வெளிநாடு போற யோகம் உண்டு. ஆனா யாரை நம்பியும் பணத்தை கொடுத்து மட்டும் ஏமாறாதீங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல பணத்தால ஏமாற்றம், பணத்தை யாருக்கிட்டையாவது கொடுத்துட்டு நம்பி ஏமாறுறது, பணத்தை தொலைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க. ஃபாரின் போறதுக்காக எங்கேயும் கடன் வாங்கியெல்லாம் யாருக்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க. அப்படியே கொடுக்க வேண்டிய சூழல் வந்தாலும் பெரிய பட்ஜெட் கொடுக்காதீங்க. நீங்க பணம் கொடுக்கறதுக்கு கண்டிப்பா எவிடன்ஸ் எழுதி வாங்கிக்கோங்க. திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் முதல் 10 நாள் ஓரளவுக்கு சாதகமா இருக்கு. ஆனா ரொம்ப சூப்பரா இருக்குங்கிற அளவுக்கு கிடையாது.
ஏழாம் அதிபதி ராகுவோட இணைந்து குரு பார்வையில இருப்பார். இருந்தாலும் குற்றமான அமைப்பு தான் அது. சனியோடைய பார்வையும் ஏழாம் இடத்துக்கு கிடைக்குது. அதனால திருமண முயற்சிகள்ல சற்று சுணக்க நிலை இருக்கும். திருமண முயற்சி எடுக்கும் போது கூட உங்களை சுத்தி இருக்கவங்க யார் யார் உங்களுக்கு உண்மையான நலன் விரும்பிகளா இருக்காங்க, யார் யார் உங்களை ஏமாத்துறாங்க, இதெல்லாம் ஈஸியா நீங்க இந்த காலகட்டத்துல ரியலைஸ் பண்ணுவீங்க. திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சலிப்பு தன்மை இருக்கும். ஒரு விரக்தியான சூழலை கொடுக்கும் ஒரு சிலருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். வாழ்க்கை துணையால செலவுகள், வீண் விரயங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களால விரய செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் சற்று கூடுதலா இருக்கும். மருத்துவ செலவுகளுடன் கூடிய சுப செய்திங்கிறது இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில கிடைக்கும். ஏற்கனவே பிரெக்னண்டா இருக்கவங்க கால் பாதங்கள்ல அடிபடாம பாத்துக்கோங்க. நடக்கும்போது எங்கேயாவது தடிக்கு விழறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து நடங்க. படிக்கட்டெல்லாம் பார்த்து ஏறுங்க. தரையில நடக்கும்போது கூட தண்ணி ஏதாவது ஊத்தி இருக்கா, வழுக்கமாங்கிறது கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிட்டு நடக்கிறது நல்லது. அடுத்து பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்காக செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். கல்வி, குழந்தைகளுடைய எதிர்கால தேவை, இந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவுகள் சற்று கூடுதலாக வரும். அதுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழல் ஒரு சிலருக்கு உண்டாகும். பிள்ளைகளுடைய சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும். பிள்ளைகள் வகையில இருந்த வருத்தங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த வகையில ஒரு பய உணர்வு கொடுக்கும். நிறைய படிக்கணுங்கிற மாதிரியான ஒரு பய உணர்வு கொடுக்கும். மாணவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்துல தெளிவா இருக்க மாட்டாங்க. சிந்தனை குழப்பம் சற்று அதிகமாவே இருக்கும். அதனால இந்த மாதத்துல படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. சிந்தனை குழப்பத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. அதிகமா யோசிக்காதீங்க. 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போறதுனால கல்வி சார்ந்த வகையில விரயம், கல்வி சார்ந்த வகையில ஒரு தடுமாற்றம் இருக்கும். கல்வி சார்ந்த வகையில செலவுகளை அதிகம் உண்டாக்கும். ஆனா ஏதோ ஒரு ரீதியில படிப்புக்காக செலவு செய்ய வேண்டிய சூழலை கொடுக்கும். ஞாபக மறதி ஒரு சிலருக்கு அதிகமாகவே இருக்கும். படிக்கிறது மைண்ட்ல நிக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் மாணவர்களுக்கு இருக்கும். கவனச்சிதறல் இல்லாம ஃபோக்கஸ்டா படிங்க. இருள் சூழ்ந்த இடத்துல உட்கார்ந்து படிக்காதீங்க. நல்ல வெளிச்சமான இடத்துல உட்கார்ந்து படிங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். உடல் சோர்வு, சோம்பேறித்தனம் இதெல்லாம் சற்று கூடுதலாவே இருக்கும். ஒரு விஷயத்த பிரிஸ்கா பண்ண முடியாது இந்த மாதத்துல. முடிஞ்ச வரைக்கும் டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. நேரம் கடந்து தூங்குறத தவிர்த்துக்க பாருங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி, தியானம், இஷ்ட தெய்வ வழிபாடு இதையெல்லாம் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட கவலைகள் வந்து போகும். தோள்பட்டை, கழுத்து, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், கால் பாதம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இளைய சகோதர சகோதரிகள், உங்க நண்பர்கள், வேலை பார்க்கும் இடத்துல சக ஊழியர்கள், இவங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவங்களோட ஏதாவது மன உளைச்சல் வந்து போகலாம். தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தாய் வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இவங்களாலையும் ஏதாவது விரய செலவுகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வண்டி, வாகனம், வீடு இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது விரய செலவுகள் வந்து போகலாம். முடிந்தவங்க நிறைய தான தர்மங்கள் பண்ண முயற்சி பண்ணுங்க. உணவு தானம் பண்ணலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு.
இந்த மாதத்துல 7, 8, 9 இந்த 3 தினங்கள் சந்திராஷ்டமம் வரும். இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, முக்கிய மாற்றங்கள் பண்றது, இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல போகும்போதும் கவனச்சிதறல் இல்லாம கவனமா வண்டி வாகனங்கள் இயக்கிறது நல்லது.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.